Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு பொதுமக்களை சந்தித்து போதையினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் மூலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம் பேட்டை கிளையின் சார்பாக போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். இந்த பேரணியின் துவக்க உரையாக சகோதரர் சேதலி ரியாஜி பேரணியின் நோக்கம் குறித்து பேசினார். நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கைகளில் விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியவாறு போதையினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் மூலமாக பொதுமக்களை சந்தித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினர். இந்த பேரணி மஸ்தூர் ரஹீம் பள்ளிவாசல் ரஹ்மான்பேட்டையிலிருந்து துவங்கி பேட்டை முக்கிய வீதிகள் வழியாக பேட்டை ரொட்டிக்கடை பஸ் ஸ்டாப்பில் வந்தடைந்தது. இறுதி உரையாக சகோதரர் ஆசிக் அவர்கள் பொதுமக்களுக்கு போதையினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து எடுத்துரைத்தார். இவ்வுரையில் போதை பழக்கத்தால் இளைஞர்கள் அடையும் பாதிப்புகள், பூரண மது ஒழிப்பின் அவசியம் குறித்தும் பேசினார். போதைப் பொருட்கள் அதிகமாக நடமாடும் தமிழகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு உள்ளது. இப்பொறுப்பை உணர்ந்து தமிழக அரசு போதை ஒழிப்பில் கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் அவர் எடுத்துரைத்தார். இப்பேரணிக்கு கிளை தலைவர் ஷேக் அப்துல் காதர், செயலாளர் பீர் முகமது முன்னிலை வகித்தார். மாவட்ட துணைச் செயலாளர் சாந்த் உமர் தலைமையேற்றார். பொருளாளர் அகமது மீரான் நன்றி உரை கூறினார். பேரணிக்கான ஏற்பாடுகளை பேட்டை கிளை மருத்துவ அணி செயலாளர் திப்பு சுல்தான் மற்றும் உறுப்பினர்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.
வேண்டாம் போதை பழக்கம். மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும். மீண்டு வந்தால் உன் வாழ்வு சிறக்கும். இன்பமென்று நீ நினைத்து இறப்பை நோக்கி செல்கிறாயே, இறப்பை நோக்கி செல்கின்றாய், சீரழித்து திரிகின்றாய், சீரழித்து திரிகின்றாய். பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள், பள்ளிக்கூடம் செல்லும் கால்கள் மது பார்களை நோக்கி விரைகிறது, மது பார்களை நோக்கி விரைகிறது. பேனா பிடிக்கும் கைகள், பேனா பிடிக்கும் கைகள் சிகரெட்டிற்கு அடிமையாகியது.
மதுவால் மடிந்திடும் அறிவாயா? மடிந்திடும் அறிவாயா? தீய நட்பு எதுவென்றால், தீய நட்பு எதுவென்றால், உன் தீமைக்கு துணையாய் நிற்பவனே, உன் தீமைக்கு துணையாய் நிற்பவனே, உன்னை வழி வழி நோக்கி அழைப்பவனே, உன்னை நல்வழி நோக்கி அழைப்பவனே, உன்னை நல்வழி நோக்கி அழைப்பவனே, தீமைக்கு துணையாய் நிற்பவன். மதுவில் மயங்கும் இளைஞர்களே, மதுவில் மயங்கும் இளைஞர்களே, அதை பலரசம் என்று நினைத்தீரோ? அதை பலரசம் என்று நினைத்தீரோ? உடலை கெடுத்து உயிரை குடிக்கும், உடலை கெடுத்து உயிரை குடிக்கும், அது மெல்ல கொல்லும் விஷமாகும், அது மெல்ல கொல்லும் விஷமாகும். வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம், வேண்டாம் வேண்டாம் போதை பழக்கம். போதை உன்னை பைத்தியமாக்கும், போதை உன்னை பைத்தியமாக்கும், போதை உன்னை திருடனாக்கும், போதை உன்னை முரடனாய் மாற்றும், போதை உன்னை முரடனாய் மாற்றும்.
பேரணி இது பேரணி, போதை ஒழிப்பு பேரணி, பேரணி இது பேரணி, சிறுவர் சிறுமியர் பேரணி. மீட்டு எடுப்போம், மீட்டு எடுப்போம். போதை என்னும் கோரப்பிடியில் சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை மீட்டு எடுப்போம், மீட்டு எடுப்போம். போதை என்னும் கோரப்பிடியில் சிக்கி.